இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஏசப்பா வந்து நிறைய அற்புதங்கள், அதிசயங்கள்லாம் எங்கள் லைஃப்பில் செஞ்சுருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக ஏசப்பா வந்து நடத்தின விதத்தை நினச்சா நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதங்கள், எந்த விதமான பலவீனங்கள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், கடன் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் ஏசப்பா நிறைய எங்களுக்கு அற்புதத்தை செஞ்சுருக்காங்க. இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்கில் கூட ஒரு மூணு பேர் வந்து மூணு பேருக்காக நான் வந்து ஆண்டவர் வார்த்தையை சொல்லி அவங்கள வந்து நான் வந்து ஆத்தும ஆதாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்டார்டிங் இந்த வருஷத்தில் நான் வந்து முடிவெடுத்தேன். அது வந்து யாருக்கு சொல்கிறது எனக்கு தெரியல. யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன், நான் எப்படி ஆண்டவர் பற்றி எல்லாருக்கும் சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து சண்டே ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ்கிட்டே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஸ்கூலில் இருக்க பேரண்ட்ஸ் கிட்ட பேச தேவன் கிருபை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு வந்து ஏசப்பாவுடைய மலை பிரசங்கத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆர்வம். அதனால் வந்து அந்த ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் படித்து அது எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. இந்த வருஷம் வந்து குற்றால கேம்ப்லேயும் வந்து அந்த ஒருவருக்கொருவர் மன்னிங்கள் அந்த டாப்பிக்கில் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னால் மீட்டிங்லாம் அட்டன் பண்ண முடியல. ஏன்னா வந்து அந்த சிறு ஊழியத்துக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. அதனால் நான் கீழவே இருந்துட்டேன். ஆனால் அங்கேயுமே எனக்கு பிரயோஜனமாக இருந்தது. இந்த வருஷத்தில் நான் ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் வந்து நானும் என் கணவரும் ஆண்டவருக்குள்ளே நிறைய கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் கூட பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்கிற மாதிரியெல்லாம் பிரச்சனை வந்தது. வேலை எடுத்தால் அந்த வேலையை முடிக்கிற நேரத்தில் காசு தராமல் போயிட்டாங்க. அதாவது ஸ்டேஷன் போய் வாங்கினா அந்த பணத்தை வாங்கலாம், இல்லைன்னா வாங்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இது என்ன புதுசாக இருக்குது, எப்படி ஸ்டேஷன் போகிறது, தெரிஞ்சவங்களே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனை அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் பேசிட்டே இருந்தோடனே பைபிள் படித்த ஆண்டவருக்குள்ளே இன்னும் அதிகமாக ஆண்டவர் வார்த்தையெல்லாம் கீழ்ப்படியணும் அப்படின்னு நினைக்கும் போது இது மாதிரி பிரச்சனைலாம் வருதேன்னு சொல்லிட்டு ரொம்ப மன கஷ்டம். அப்பயும் வந்து அந்த பணம் போனால் போட்டோம், ஆனால் வந்து ஆண்டவர் வந்து கொடுப்பாங்க, ஒரு ஒரு வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டா அதை அவனுக்கு கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயுல போட்டிருக்கு. அதனால் வந்து நாங்கள் அதை அப்படியே விட்டுட்டோம். அடுத்ததான் இன்சூரன்ஸ், ஆட்டோக்கு இன்சூரன்ஸ் போடலாம் போனால் இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்துகிட்டு கடையை மூட்டான் அந்த கடைக்காரன் போயிட்டாங்க. அப்பயும் வந்து ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அந்த காசை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை. அப்பயுமே வந்து எல்லோரும் சொன்னாங்க ஸ்டேஷன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் க ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு சைட்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்டேஷன் போகலாம் வா போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், ஏசப்பா உங்க சித்தமாக இருந்தால் அதை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு வ-, விட்டுட்டோம். அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறமே வந்து அந்த பணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களே திருப்பி கொடுக்க உதவி செஞ்சாங்க. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது பிரச்சனை பண்ணால் அந்த பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரிலாம் கூட நாங்கள் யார் பேச்சுக்கு போகலனாலும் எங்களை தேடி பிரச்சனை வர மாதிரி இருந்தது. ஆனால் ஏசப்பா அதெல்லாம் வந்து தாங்க அதுலேருந்து எப்படி ஞானமாய் வெளியே வர உதவி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் கூட என் கணவர் அந்த பைபிள் காலேஜில் போய் படிக்க உதவி செஞ்சாங்க ஏசப்பா. ஒரு வாரம் அங்கேயே போனதுனால அதுக்கு அடுத்த வாரம் ஒரு வேலை கூட எடுக்க முடியாது. ஏன்னா அடுத்த வாரம் வந்து பைபிள் காலேஜ் போகணுன்றதுக்காக அந்த மாதிரி வேலை எடுக்கும் போதும் அந்த வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால சில வேலையை கூட விட்டுருவார். அதுக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் வேலைக்கு போகணும். ஆனால் அந்த நேரத்துலையும் அவருக்கு அந்த வேலை வந்து கிடைக்காது. அப்போ வந்து இயேசுப்பா எங்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்கிறதுனால சரி நான் ஆட்டோ வேலை கிடைச்சா வேலைக்கு போவேன், இல்லை நான் ஆட்டோக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பைபிள் படிப்பார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து அந்த ட்ராக்ஸ்லாம் கொடுத்து நான் பார்த்ததில்ல. ஆனால் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து ட்ராக்ஸ்லாம் எடுத்து பை பேக்கில் வச்சுட்டு போவார். அப்போ வந்து நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொன்னேன். ஒருவேளை ஏசப்பா வந்து இந்த வேலை கொடுக்க வேலை வராது கூட இந்த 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 ஆட்டோ ஓட்டுறது மூலிமா தான் நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ராக்ஸ் கொடுக்க ஒரு கிருபை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆட்டோவில் நான் இவங்களுக்கு சொன்னேன், அவங்களுக்கு சொன்னேன், டெய்லி வந்து சொல்லுவார் அந்த ஆட்டோ ஓட்டும் போதெல்லாம். அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து நான் வந்து சுவிசேஷத்தை வந்து சண்டே ஸ்கூலுக்கு சொல்ல, விபிஎஸ்க்கு சொல்வேன். மற்றபடி யாரையும் பார்த்து நான் சுவிசேஷம் சொன்னது கிடையாது. இந்த வருஷத்தில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது திடீர்னு ஒருத்தவங்களை பார்க்கணும், பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும். அப்படி ஒரு ரெண்டு மாதம் போகும்போது ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அவங்கக்கிட்ட ஈஸியாக பேசி சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு ஒரு ஒரு பலத்தை ஒரு கிருபை ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன். ஸ்கூலில் கூட நான் போகும்போது நிறைய பேர் வந்து பக்தி வைராக்கியமாக அந்த முருகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வணங்குற அந்த கடவுளுக்கு பக்தியோடு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒன்றுமே இல்லாத தெய்வத்துக்கு இவ்வளோ பக்தியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு அவங்களுக்கு ஏசப்பா பற்றி சொல்ல அப்போ ஃபஸ்ட்டு வந்து தடையாக இருந்தது. ஆனால் வந்து அவங்களுக்கு சொல்லும் போது இப்போ வந்து அவங்க ஆண்டவர் விசுவாசிக்கிறாங்க. அப்படியா ஸ்கூலில் வந்து நிறைய பேருக்கு சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு எனக்கு இந்த வருஷம் ஆண்டவர் கிருபை செஞ்சுருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த வருஷத்துடைய எண்டில் குற்றாலம் கேம்ப் போகும்போது நைட்டு வந்து ட்ரெயின் வந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஏறணும். அப்போ வந்து மேல்மருவத்தூருக்கு போகிறதுக்காக ஒரு நூறு பேர் வந்து மேல்மருவத்தூரில் அந்த கோயிலுக்கு போயிட்டு தென்காசிக்கு ரிட்டர்ன் போயிட்டுருந்தாங்க. அந்த ட்ரெயினில் ஏறினாங்க. அப்போ ஏறும்போது ஒரு ரெண்டு மணிக்கு ஒருத்தவங்களுக்கு கால் ரொம்ப பெருசாக வீங்கி ரொம்ப பயங்கரமாக கத்தி அழுதுட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கோயிலில் போகும்போது ஏதோ மருந்து கொடுத்தாங்களாம், அது போட்டு தேய்ச்சதுனால கால் வீங்கி போச்சு, என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு நைட்டு ரொம்ப கத்தி அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்குள்ளே ஒரே ஆண்டவர் பேசுகிறார், நீ போயிட்டு ப்ரேயர் பண்ணு, நீ அப்புறம் அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி எனக்குள்ளே ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் நான் வந்து சுற்றி அவங்கள சுற்றி ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறதுனால எனக்கு ஒரே பயமாக இருந்தது. அவங்க தெய்வத்தை குறித்து அவங்க ரொம்ப பெருமையாக, நீ வந்து நம்பிக்கையாக வைக்கணும், நீ ஹாஸ்பிட்டலாக போகக்கூடாது, உன்னை கை விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தது எனக்கு ரொம்பவே. ஆனால் எனக்குள்ளே ஒரே பதட்டம், நான் எப்படியாச்சும் உங்களுக்கு சொல்லணும். அப்போ பைபிள் படிச்சுட்டு இருக்கேன், யாத்திராகமம் குற்றாலத்தில் டெஸ்ட்டு அப்படின்றதுனால பைபிள் படிச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ பைபிள் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு எப்படியாவது வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் என்னால் சொல்ல முடியல. அப்போ எனக்கு இறங்கி நாங்கள் ட்ரெயினை விட்டு இறங்கி வரோம், ஒரு இரநூறு பேருக்கு மேலேயே இருக்காங்க. அவங்க எல்லாம் இறங்குனோடனே கையில் அந்த சுத்தியெல்லாம் போட்டுட்டு போனாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ச்சே, இந்த ஒன்றுமே இல்லாத தெய்வத்துக்கு போயிட்டு வணங்குறதுக்கு இப்படி ட்ரெயின்லாம் புக் பண்ணி இவ்வளோ காசு செலவு பண்ணி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கஷ்டம். நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஆண்டவர் வார்த்தையை சொல்லலையே அப்படின்ட்டு அந்த மன வருத்தம் எனக்கு இருந்துச்சு. ட்ரெயின் மூணு நாள் குற்றால முகாம் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் வந்து ட்ரெயின் ஏறி நாங்கள் ரிட்டன் சென்னைக்கு வரும்போது நான் வந்து வேறு எஸ் ஃபைவ்ல இருந்தேன். ஆனால் வந்து எனக்குள்ளே வந்து என் தம்பி கூட இருந்தேன். நான் வந்து எஸ்ல எஸ் செவன்லேயே என் ஹஸ்பண்ட் இருந்தாங்க தனியாக. அவங்க கூட சரி நாங்கள் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டேன். அப்பயும் அதே ட்ரெயினில் ஒரு நூறு பேர் மேலே இருப்பாங்க. அவங்க வந்து தென்காசிலேருந்து மேல்மருவத்தூருக்கு மறுபடியும் அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ நான் போய் உட்கார்ந்த உடனே பக்கத்தில் அவங்க பேர் வந்து சீதாலட்சுமி. போன உடனே அவங்க பக்கத்தில் உட்காந்தோன்னே, உங்கள் பேர் என்ன ஆண்டி? எனக்கே தெரியாமல் நான் வந்து அவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் பேர் என்ன ஆண்டி, எப்படி இருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க, நீங்களே எங்கே போயிட்டுருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எட்டரை மணில எட்டரை மணி ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்தரை பதினொரு மணி வரைக்கும் அவங்கக்கிட்ட ஆண்டவர் சுவிசேஷத்தை சொல்ல கிருபை செஞ்சாங்க. அவங்க குடும்பம் எல்லாம் எவ்வளோ சொத்து இருக்குது, என்ன பிரச்சனை, ஏன் போகிற, எதுக்காக போகிற, எல்லா டீட்டெயிலுமே என்கிட்ட சொன்னாங்க. யாரும் அப்படி தெரியாதவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் எல்லா டீட்டெயிலுமே என்கிட்ட சொன்னாங்க. என் பையன் வந்து குடிக்கிறான், அதுக்காக தான் நான் போகிறேன். நீ சொல்கிற ஏசப்பா உண்மைனா என் பையன் குடிக்காமல் இருக்க போய் இருந்தானா அந்த ஏசப்பாவை அடுத்த வருஷம் நான் ஏற்றுக்கிறேன், இப்போ கூட என் பையன் குடிக்கிறான் தான் மேல்மருவத்தூருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போகும்போது வந்து அந்த ஒரு ஆத்மா கூட வார்த்தை சொல்லலையே அந்த அவ்வளோ கூட்டத்தில் அப்படின்னு எனக்கு ஒரு வியாகுலம் இருந்துச்சு. ஆனால் வரும்போது ஒருத்தருக்காச்சும் எனக்கு ஆண்டவர் வார்த்தையை சொல்லிட்டுமே அப்படின்னு அந்த நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி ஏசப்பா, இந்த வருஷம் முடிவில் நான் ஒருத்தருக்கு சொல்லிட்டேன், எண்டு வரப்போகுது, இன்னும் ஒருத்தருக்கு எனக்கு சுவிசேஷத்தை சொல்ல சான்ஸ் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க அப்போ யார்கிட்ட போய் சொல்கிறது, இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போக முடியாது, வெளியே யாரையும் பார்க்க முடியாது, அப்போ நான் யாருக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜெபம் பண்ண வெளியே விளையாட வைக்கும் போது எங்கள் வீட்டு எதிர் வீட்டு பக்கத்து வீட்டில் அவங்க வந்து என்னை கூப்பிட்டு, என்ன எங்கே போயிட்டீங்க, நாலு நாள் ஆளே காணோம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு ஒன் ஹவர் அவங்க ஃபேமிலி பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் வார்த்தை சொல்லும் போது அவங்களும் வந்து ரோட்லேயே அழுதுட்டாங்க. அழுதுட்டு, ஆமாம், நீங்கள் எதுவுமே கும்பிடாம நாலு நட்சத்திரம் எதுவும் பார்க்காம இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, நான் எல்லாமே பண்ணியுமே எனக்கு நிறைய பிரச்சனை வருது, அதனால் வந்து இந்த நியூ இயர்லேருந்து நானும் ப்ரேயர் பண்ணுறப்பா, நீ சொல்கிறதெல்லாம் மனசு ஏற்றுக்குது, ஆனால் வெளியே என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்தில் வந்து இந்த, இந்த எண்டில் வந்து நான் ரெண்டு பேருக்கு சுவிசேஷம் சொல்லி அவங்க வந்து அதை உணர்வு அடைஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் வந்து ஆண்டவர் வார்த்தையை நான் அநேக பேருக்கு சொல்லணும், அதுக்கு ஆண்டவர் தான் எனக்கு கிருபை தரணும். விசேஷமாக வந்து இந்த வருஷத்தில் ஒரு கூச்சமே இல்லாமல் ஒருத்தவங்களை பார்த்தா சுவிசேஷம் சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, எப்படி பேசுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தில் அந்த பயம்லாம் இல்லாமல் அவங்கக்கிட்ட பேசி அந்த சுவிசேஷத்தை ஈஸியாக சொல்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சுருக்காரு. அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே இந்த சிறுசாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.